ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கடுப்பான விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, இங்கே வீடியோ எடுக்கலான்ட்டு வந்தேன் நான். ஒரு செம்ம ஸ்பாட்டு வீடியோ எடுக்கலான்னு வந்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கையால் எடுப்பா, செல்ஃபி ஸ்டிக்கை செல்ஃபி ஸ்டிக்கில் எடுக்கக்கூடாதாங்க, கையால் எடுக்கலாமா? கையால் எடுத்தனா அந்த செல்ஃபி ஸ்டிக் நல்லா வராது. அதனால் நான் சொல்லலான்னு பார்த்தேன். நான் ரொம்ப கடுப்பாயிடுச்சு எனக்கு. சொல்ல வீட்டுக்கு போகிறேன், கடுப்பாயிடுச்சு. அந்த வீடியோ நீங்களே பாருங்கள்.
மூணு முறை அந்த செல்ஃபி ஸ்டிக்கை மறைச்சி கொண்டு போனாங்க. ஆனால் அந்த செக்யூரிட்டி பார்த்துட்டான். என்னால் ஃபுல் வீடியோ எடுக்க முடியல. கண்டிப்பாக ஒரு நாள் ஃபுல் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். So please keep வாட்சிங் this video.
ஆ ஓகேண்ணா. ஏய் குரங்கு என்ன? சரி சரி, ஆஃப் ஆஃப் பண்ணிடுறேன்.
இந்த ஸ்டிக்கை கழட்டுங்க.
ம்
கழட்டி எடுத்துட்டு வச்சிருங்க. இல்லை வண்டியில் வச்சுட்டு வந்துருங்க. அதை எடுத்துன்னு போகக்கூடாது.
ஸ்டிக்கா
கையில் எல்லாம் உள்ளே போய் எடுத்துக்கங்க. இங்கே இந்த இதில் எடுக்கக்கூடாது. ஸ்டிக்கெல்லாம் எடுத்து வச்சுருங்க வண்டியில்.
வர வச்சுட்டு வரேன், வண்டியில் வச்சுட்டு வரேன்.